Praise the Lord. கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டுமாய் உங்களை யாவரையும் பார்ப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறதா நல்ல பரலோக பிதாவே, இந்த மாலை வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவே, நீ எவ்வளவு நல்லவராக இருக்கிறீரப்பா. இந்த நாளிலே கூட நீர் இன்றைக்கும் ஜீவிக்கிறீரப்பா. இயேசு ஜீவிக்கிறார் என்கிறதான நிகழ்ச்சியில் ஆண்டவர் உற்சாகத்தோடு ஆண்டவரே உமது பிள்ளைகள் ஆண்டவரே உமது வார்த்தை கேட்கும்படி வந்திருக்கிறாங்கப்பா. கர்த்தாவே, அடிமை மறைத்து நீர் பேசும் ஆண்டவரே. உம்முடைய ஜீவன் ஆண்டவர் ஒவ்வொருக்குள்ளாக இறங்கபடியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ளதாக இருக்குது. உம்முடைய வார்த்தை சத்தியம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை நித்தியமாக இருக்கிறது ஆண்டவரே. நீரே ஆரம்பம் முதல் முடிவரை ஆண்டவரே வழி நடத்துவீராக. நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் வழி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. மீண்டும் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட மூன்று சாவி குறித்து நான் சொல்ல போகிறேன். அதாவது பைபிளை நம்ம வந்து முழு வேதாந்தத்தை நம்ம வந்து அறிஞ்சிக்கணும், ஆண்டவர் வந்து புரிஞ்சுக்கணும்னா மூன்று கீயை நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். வந்து அந்த மூன்று சாவியை போல நாம் திறந்து பார்க்கின்ற பொழுது அந்த மெத்தடில் நம்ம வேதத்தை நாம் வாசித்தோம்னா முழு வேதாகமத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். தேவனோடு நாம் அதிக அதிகமாய் நாம் அவரிடத்தில் செலவிட முடியும். அவரை இன்னும் அதிகமாய் அறிந்து அவரோடு நாம் ஐக்கியப்பட முடியும் என்பதுதான் நான் நம்புகிறேன். அப்போ மூன்று சாவிகளை கடவுளை அறிய நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், உற்சாகமாக அவரை நாம் தேடி வேதத்தை வாசிக்க வேண்டும். அது மாத்திரமில்லை, நமக்குள் விசுவாசம் வேண்டும். உற்சாகம் முதலாவது வேணும், விசுவாசம் வேண்டும், தேவனுக்கு கீழ்ப்படிதல் வேண்டும், ஜெபம் அவருடைய சமூகத்தை நாம் பண்ணணும், அவருடைய சமூகத்தில் வேதத்தை வாசிக்க வேண்டும், பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும். இவைகள் அடிப்படையில் நாம் அந்த மூன்று கீக்கு அடையாளமாக மூன்று வார்த்தையை நான் சொல்ல இருக்கிறேன். எப்படி என்று சொன்னால், யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், இதில் தான் அந்த மூன்று கீக்கு அடையாளமாக மூன்று வார்த்தை இருக்கிறது. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ கடவுளை அறியணும்னு சொன்னால் இயேசுவின் வழியில நாம் வர வேண்டும். அவருடைய சத்தியத்தை நாம் விசுவாசித்து நாம் ஆராய்ந்து படிக்க வேண்டும். அப்படி படிக்கும் பொழுது நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
அவர் சொல்லுகிறார். அற்புதமான ஒரு தேவன். அப்ப நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னதை நாம் எவ்வளவாய் விசுவாசிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு இன்னும் I am the truth என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. I am the truth என்று சொல்லுகிறார். I am the way, நானே வழி என்று சொல்லுகிறார். I am the life என்று சொல்லுகிறார். அப்போ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று அவர் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நானே என்று சொல்லுகிற அதற்கு மூல அந்த பாஷை என்று சொன்னால், அதாவது ஃபஸ்ட்டு அடி பேஸ் எதுன்னு சொன்னால் யாத்ராகம் மூன்றாம் அதிகாரத்தில் அந்த வசனம் இருக்கிறது. என்னன்னு சொன்னால் Exodus three thirteen to fifteen. மோசே ஆண்டவரிடத்தில் கேட்குறான், ஆண்டவரே நீ யார் என்று சொன்னா உன்னுடைய நாமம் என்ன என்று இஸ்ரவேல் ஜ- கேட்ட மக்கள் கேட்டா சொல்லிட்டான். அவர் சொல்ற, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று போய் சொல். ஐ ஆம், நான் இருக்கிறவராக இருக்கிறேன். ஐ ஆம் என்று சொல்வதற்கு இயேசு ஒருவர் தான் தகுதி உள்ளவர். ஹல்லேலூயா. அப்ப இருக்கிறேன், here I am here, இருக்கிறேன். பார்த்தீங்களா? அப்ப இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஆபிரகாமோடு இருந்தவர், ஈசாக்கோடு இருந்தவர், யாக்கோப்போடு இருந்தவர், அவர்தான் இங்கே சொல்லுகிறார். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவன் பிதாவிடத்தில் வரான். அப்ப இயேசு தாங்க, அவர் இல்லாமல் எதையுமே நாம் செய்ய முடியாது. நமக்குள்ளாக அவர் வாசம் பண்ணும் பொழுது நிச்சயமாக எட்டர்னல் லைஃப் என்று சொல்லப்படுகிறது, நித்திய வாழ்வை நாம் பெற முடியும். இந்த அயம் என்கிறதான வார்த்தை நிறைய விஷயம் இருக்குது. கர்த்தர் சித்தம்னா இன்னொரு முறை அடுத்த ஸ்லாட்டில் வேணா அந்த அயம் என்கிறதான விஷயத்தை வேதாந்தம் அநேக இடங்களில் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். டேபர்னாக்கள், அதாவது ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிறதான அங்கே இருக்கிறதான அப்பம், லேம்ப்பு, மெனோரா, அதுக்கப்புறம் பலிபீடங்கள், மகா பரிசுத்த ஸ்தலம், ஸ்க்ரீன் டோர் எல்லாம் வந்து இதெல்லாம் இயேசுக்கு அடையாளமாக இருக்கிறது. அதை குறித்து கர்த்தர் சித்தமானால் இன்னொரு நாளைக்கு நாம் ஆழமாக தியானிப்போம். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட நாம் அவருடைய வழி, அவருடைய சத்தியம், அவருடைய ஜீவன் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அவர் சொல்லுகிற விஷயத்தை பாருங்க. இயேசு அவர்களை நோக்கி, ஜீவாப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலம் தாகம் அடையான். அப்ப ஜீவாப்பம் என்றால் அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது.
அப்போ இயேசு யார்? வார்த்தையானவர். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு, அந்த வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வார்த்தையானவர் தான் இயேசு. அவர் மாம்சமாய் வந்து அவர் மரித்தார். அவர் ஜீவ அப்பம் நானே என்று தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ அந்த ஜீவ அப்பத்தை நாம் புசிக்கும் பொழுது ஜீவன் நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்போ எப்படி புசிக்க முடியும்? அவருடைய வழியிலே நாம் நடந்தால்தான். அவருடைய வழி என்ன? அவரை விசுவாசிக்க வேண்டும், ஞானஸ்நானம் பெற வேண்டும், ஆலயத்தில் வந்து அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்துக்கு அடையாளமாக பிரெட் அண்டு அப்பம், திராட்சரசம் அவருக்கு சரீரத்திற்கும் இரத்தத்திற்கு அடையாளமாக அதை நாம் விசுவாசி புசிக்கும் பொழுது, அவருடைய கட்டளைகளை நீதி நியாயங்களை நாம் கை கொள்ளும் பொழுது நித்திய ஜீவனை நாம் பெறுகிறோம். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அப்போ அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரை நம்பி அவருடைய வசனத்தை வாசிக்க வேண்டும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம் அன்பான சகோதர சகோதரியே. அப்போ முப்பத்தைந்திலிருந்து இந்த ஐம்பத்தி ஒன்று வரையிலும் அற்புதமான ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். நீங்கள் என்னை கண்டிருந்து விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். பிதாவானவர் எனக்கு கொடுத்திருக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிற நான் புறம்பே தள்ளுவதில்லை. அல்லேலூயா. நீ எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துரோகியாக இருந்தாலும் சரி, எந்த மதம் எந்த இனமாக இருந்தாலும் சரி, இயேசு சொல்லுகிறார், என் மகனே என் மகளே என்னிடத்தில் வா, உன் உள்ளத்தை தா, நான் உன்னை புறம்பே தள்ளுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உலகம் உன்னை புறம்பே தள்ளி இருக்கலாம், குடும்பத்தினர் உன்னை புறம்பே தள்ளி இருக்கலாம், சபையார் உன்னை புறம்பாக தள்ளி இருக்கலாம். ஆனால் இயேசு உன்னை என் மகனே என் மகளே என்று அழைக்கிறார். என்னிடத்தில் வருகிறவன் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று எவ்வளோ அற்புதமாய் சொல்லுகிறார் பார்த்தீங்களா? என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினுடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அல்லேலூயா. இயேசு எங்கிருந்து வந்தார்? வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் பரிசுத்த ஆவியின் வழியாக மனித அவதாரம் எடுத்தார். அவர் மாம்சமாகி நம்மை ரட்சிப்பதற்காக வந்தார். அவர் எனக்கு தந்தவையில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல். அல்லேலூயா. அப்போ கடவுளுக்கு கொடுத்த ஆத்துமாக்கள், அன்பானவர்களே, நீயும் நானும் ஒவ்வொரு மனிதனும் அவர் இழந்து போகாதபடிக்கு கடைசி நாளே அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பினுடைய பிதாவின் சித்தமாயிருக்கிறது. அல்லேலூயா.
பார்த்தீங்களா, இயேசு மரித்து உயிரோடு எழுந்தார் அல்லவா? என்னை விசுவாசிக்கிறவன் யாராக இருந்தாலும் சரி, மரித்தாலும் பிழைப்பான் என்று அநேக இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம எல்லாம் உயிரோடு எழுப்புவதே தான் அவருடைய வேலையாக இருக்கிறது. காணாமல் போன ஆடுகளை கண்டுபிடிப்பதுதான் அவருடைய வேலையாக இருக்கு. இழந்து போனதை தேடும் ரட்சிக்கவே மனுஷகுமார் வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் எனக்கு தந்தவையில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் என்று சொல்லப்படுகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா, இழந்து போனதை தேடும் ரட்சிக்குமே வந்தேன் சொன்னவர் இழக்காதபடிக்கு நம்மை அன்போடு அழைக்கிறவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிற எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும், அல்லேலூயா, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாக இருக்கிறது. Glory to God. எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை, மிக மிக அற்புதமான வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. கடவுள் எவ்வளவாய் நம்மை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று அவர் சொன்ன நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்து, அல்லேலூயா. அப்போ பாருங்க, கடவுளுடைய வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று கீ, அவருடைய வழி, அவருடைய சத்தியம், அவருடைய ஜீவன், கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிந்து நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஆராய்ந்து படிக்கும் பொழுதுதான் நாம் தேவனை அறிந்து கொள்ள முடியும், நித்திய வாழ்வை பெற முடியும். அவர் சொல்லுகிறார்கள் மாம்சத்தில், இவன் யோசேப்பின் குமாரனாகிய இயேசு அல்லவா, என்னுடைய தகப்பனையும் தாயும் அறிந்திருக்கிறோமே, அப்படி இருக்க நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இவன் எப்படி சொல்லுவான் என்றார்கள். இயேசு அவர்கள் பிரதியுத்தரமாக, உங்களுக்குள்ளே முறுமுறுக்க வேண்டாம், அவருடைய உள்ளத்தை அறிந்து என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளிலே நான் அவனை எழுப்புவேன். திரும்ப திரும்ப அவர் சொல்லுகிறார், எழுப்புவேன். செத்து போன பிணத்தை எழுப்பக்கூடிய வல்லமை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரணம், அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேதவசனத்தின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். லாசர் உயிரோடு எழுப்பினார். அந்த சிறு பெண் யவீருடைய மகளை உயிரோடு எழுப்பினார். அநேக அற்புத அடையாளங்கள் அவர். அந்த எம்மாவுடைய போகிற வழியிலே அந்த விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினாரே. இன்றைக்கும் இயேசு ஜீவிக்கிறார். அன்பானவர்களே, எல்லாரும் தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. ஆகையால் பிதாவிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். ஹல்லேலூயா. நாம் கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி திருச்சபைக்கு வர வேண்டும்? போதகர் சொல்லுகிறதான வசனங்களை விசுவாசித்து நாம் கேட்க வேண்டும். நேரத்தை ஒதுக்க வேண்டும். வேதத்தை ஆராய்ந்து படிக்க வேண்டும். தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, அவரே பிதாவை கண்டவர். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாக மெய்யே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜீவாப்பம் நானே.
அல்லேலூயா. இப்படி அநேக விஷயங்களை நான் நான் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் எட்டாம் அதிகாரத்தில் கூட அற்புதமான ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். பன்னெண்டு எட்டு பன்னிரெண்டு ஐம்பத்தி எட்டில் பாருங்க. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிற இருளில் நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான். பார்த்தீங்களா? அப்போ இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளின்னு, ஆமாம் ஆண்டவரே, நீர் ஒளியாக இருக்கிறீரப்பா, உம்முடைய வெளிச்சத்தை எங்களுக்கு தாரும். சங்கீத புஸ்தகங்கள், ஆண்டவரே உம்முடைய ஒளியை என் முகத்தில் பிரகாசிக்க செய்யும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த மாதிரி நித்திய ஜீவ ஒளியை நாம் அடைந்திருப்போம் என்று நாம் பார்க்கிறோம். Hallelujah, glory to God. யோவான் எட்டு ஐம்பத்தி, அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாக மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னு சொன்னார் பாருங்க. மோசே கையில் அதே கடவுள் தான் இங்கே பேசி கொண்டிருக்கிறார். மோசேவோடு முட்செடியின் நடுவிலே பேசின கர்த்தர் தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் அநேக இடங்களில் அவர் தன்னை காண்பிக்கிறார் பாருங்க. யோவான் ஒன்பது ஐந்தில், நான் உலகத்தில் இருக்கையில் உலகம் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். அல்லேலூயா. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உலகத்திலே இன்றைக்கும் அவர் இருக்கிறார். எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி அவர் இயேசு. அவர் வழியிலே நாம் நடந்தால் அவருடைய ஒளியை நாம் பெற முடியும். அவருடைய வழியை விட்டு விட்டால் நாம் இருளிலே நடக்கிற பிள்ளைகளாக நாம் இருப்போம் என்பதை நாம் பார்க்கிறோம். பத்தாம் வசனத்தில் பாருங்க. அப்பொழுது அவர்கள் அவர் நோக்கி, என் உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள். பார்த்தீங்களா? அதாவது என்னன்னா, இருளிலே அந்த ஒரு குருடனை ஆண்டவர் கண்களை திறக்கிறார். அந்த திறந்ததுனால அங்கே வந்து இருக்கிறதான அங்கே ஆசாரி, பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள்லாம் வந்து உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்று அவர்கள் கேள்வி திரு திரும்ப கேள்வி கேட்குறாங்க. அவன் பிறகு திரும்ப, இயேசு எனப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்களில் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வை அடைந்தேன் என்றான். அப்பொழுது அவர்கள், அவர் எங்கே என்றார்கள். அவன், எனக்கு தெரியாது என்றான். குருடனாயிருந்த அவனை பரிசேயரிடத்திற்கு கொண்டு போனார்கள். இயேசு சேருண்டாக்கி அவன் கண்களிடம் திறந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. அவர்களால் நம்பவே முடியவில்லை. இவன் என்ன இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறானே என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறார்கள். இயேசு விரோதமாய் அவர்கள் முறுமுறுத்து கொலை செய்ய வகை தேடினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா, இயேசு வழி என்று சொன்னால் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். நீ போய் சீலோவாம் குளத்தில் கழுவு. உடனே அவன் கீழ்ப்படிந்து போய் சீலோவாம் குளத்தில் கழுவினான், பார்வையடைந்தான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் நமக்கு வேண்டும். விசுவாசம் வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை நாம் செவிசாய்க்க வேண்டும். வழியில் நடக்கும் பொழுது, சத்தியத்தில் நடக்கும் பொழுது, அவர் வழியில் நடக்கும் பொழுது நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த நாளில் நாம் பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே.
யோவான் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பாருங்க, ஒரு அற்புதமான வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளும் யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். Hallelujah, glory to God. மூன்றாம் வசனம் பாருங்க. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். புரியுதுங்களா? இதுதான் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் விசுவாசித்து கீழ்ப்படிந்து நான் அவரோடு வாழும் பொழுது நிச்சயமாக நாம் அவருடைய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல ஒரு அற்புதமான வசனம் இருக்கு பாருங்க. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாக இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுதாங்க இயேசுவின் வழி. இதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். அதனால தான் நமக்கு கீ இருக்குது. ஒரு பேங்க் இருக்குதுன்னு சொன்னால் நம்ம பேங்க்கில் லேக்கரில் நம்முடைய கோல்டோ இல்லை டாக்குமெண்ட் எதோ எடுக்கணும்னு சொன்னால் முதலாவது பேங்க்கு திறந்துருக்கணும். ரெண்டாவது வந்து நம்முடைய பாஸ்வேர்டு, அதாவது பேங்க்கினுடைய அக்கௌண்ட் நம்பரை மேனேஜர் கையிலையோ அங்கே இருக்கிற கேஷியர் கையிலோ கொடுக்கும் பொழுது அதுக்கு ஓப்பன் பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் லேக்கர் சாவி அவங்க கையில் ஒன்று இருக்கும், நம்ம கையில் ஒன்று இருக்கும். அப்படி நம்ம ஓப்பன் பண்ணாதான் நம்முடைய பாதுகாப்பு பெட்டக சாலையிலிருந்து அந்த டாக்குமெண்ட்டோ அல்ல கோல்டோ அந்த பொருட்களை நாம் எடுக்க முடியும். அதை போன்று நாம் எப்படி அணுகிறோம், அதை போன்று இயேசுவை நாம் பார்க்க வேண்டும். அவருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். நேரத்தை ஒதுக்கி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அவருடைய வழி, அதுதான் ஆராய்ந்து பார்ப்பது அவருடைய வழி, அவரை தேடுவது, அவரை துதிப்பது, நேரத்தை ஒதுக்குவது. அப்புறம் அவருடைய சத்தியத்தை நாம் விசுவாசித்து தேடி வாசிக்கும் பொழுது நித்திய ஜீவனை பெற முடியும். அவருடைய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான அற்புதமான ஒரு வார்த்தைங்க. இப்படி முழு வேதாகமத்தில் அநேக இடங்களில் சொல்ல முடியும். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பதினொன்று பதினைந்துல பார்க்கிறோம். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. இங்க சொல்றார், நான் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நானே அறிவித்து ரட்சித்து விளக்கம் பண்ணினேன், உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, glory to God. அப்ப அவர் யார் எப்படிப்பட்டவர்னா, நாள் உண்டாகிறதற்கு முன்பாக நான் இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? நான் உங்களுக்காக அரண்களெல்லாம் இடித்து விழவும் கல்தேயர் படவிலிருந்து அலறும் செய்கிற தக்கதவைகளை பாபிலோனுக்கு அனுப்பினேன் என்று உங்கள் மீட்பரும் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தர் சொல்லுகிறார். நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாமானவர் என்று கடவுளே சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் பார் எவ்வளவு அழகாக எழுதி வச்சிருக்கிறாருங்க. நான் நானே என்று அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தேவனைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஒரு அற்புதமான வசனம் இருக்குதுங்க. அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். Glory to God. யோவான் என்ன அற்புதமாக எழுதுறார் பார்த்தீங்களா? இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்த அவர் சகோதரன், இயேசுவுக்கு மிகவும் அருகாமையுடைய வார்த்தை யோவான் எழுதுகிறதான மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேப்டிஸ்டை பற்றி இல்லை, ஒளியை குறித்து அவர் எழுதியிருக்கிறார், ஜீவனை கொடுத்து எழுதியிருக்கிறார். யோவான் புஸ்தகத்தில் அற்புதமான வார்த்தைகள் எனக்கு பிடித்த வார்த்தை. அநேக மேற்கோள்களை நான் யோவான் புத்தகத்திலிருந்து தான் உங்களுக்கு மேற்கோள்கள் காட்டியிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்களா, அந்த ஜீவன் வெளிப்பட்டது. யார் என்ற இயேசுதான் ஜீவன். பிதாவிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவன், என்டர்னல், அதாவது நித்தி நித்தியமாயிருக்கிறார். அவர் இருந்தவரும் இருக்கிற வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை இங்கே வெளிப்படுத்துகிறார். பாருங்க, அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஹல்லேலூயா. நான் கூட அதை கண்டுபிடித்து உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இயேசுவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம் என்று யோவான் இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னால், அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன் என்பதை இந்த நாளில நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவருடைய வழியில நடந்து அவருடைய சத்தியத்தை நாம் எப்பொழுதும் இரவும் பகலும் தியானித்து அவர் நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதுதான் இந்த நாளின் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்கள் மூடி ஜெபம் செய்வோம்.
ஹalleluya. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. Praise the Lord, praise the Lord, praise the Lord. கர்த்தாவே, உமது வார்த்தைக்காய் சோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவர், இம்மட்டும் பொறுமையோடு இருந்து உமது வார்த்தையை ஆண்டவரே கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியே ஒரு உள்ளத்தில் ஆண்டவருடைய ஜீவன் இறங்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய வழியில ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தில் ஆண்டவரே, உம்முடைய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே நீர் பா ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொன்னீரே, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். ஏசப்பா, எங்களோடு நீ வாசமாய் இருக்கிறீரப்பா. உம்மை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அப்பா உமது பிள்ளைகளாக, மகனாக, மகளாக நீ தெரிந்து கொண்டீரதற்காய் சோத்திரம். உம்மை அறியாத மக்கள் உம்முடைய நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உமது வழியில ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தில் நடக்க கிருபை செய்வீராக. Heal in the name of Jesus. வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் தொடுவீராக. உமது பிரசன்னத்தால் நிரப்பும், ஆசீர்வதி. Glory to God. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.